Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி சந்தையிலேருந்து என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எல்லாம் மிக்ஸ்டாக இருக்குது. பூ மீன் இருக்குது, சீலா மீன் இருக்குது, அயலை இருக்குது. ரெண்டு அயலை கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருக்குது பார்த்திங்களா, ரொம்ப சின்னதுன்னு சொல்கிறதுக்கு இல்லை. சீலா கொஞ்சம் இது. அப்புறமா பூ மீன், பூ மீன் மூணு எண்ணம் இருக்குது. அப்புறம் அதில் காரம் நாலு பூ மீன் இருக்குது. காரையுமே இருக்குது பாருங்கள். எல்லாமே மிக்ஸ்டாக இருக்குது. பரவாயில்ல, இவ்வளோ மீனுமே ஐம்பது ரூபாய் தான். இன்றைக்கி மீன் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. உங்களுக்கு இது மாதிரி மார்க்கெட்டில் கொஞ்சம் கம்மியாக கிடைக்குமா அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறமா மீன் கூட காய் வாங்கிட்டு வந்திருக்காங்க. பார்க்கலாம் என்ன காய் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு. காய் கொண்டு வந்திருக்கா கட்டை பையெல்லாம் கொஞ்சம் கனமாக தான் இருக்குது. நிறைய வாங்கிட்டு வந்திருக்காங்க போல் இருக்குது. பார்க்கலாம் என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு. எடுத்த உடனே தக்காளி பழம் எல்லாம் ஓடுது. கேரட்டு, வாழைப்பூ வாங்கியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச கிழங்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. சோறு கிழங்கு மீனுன்னா அவ்வளோ ஒரு நல்ல காம்பினேஷன். உங்களுக்கு பிடிக்குமா? வாழை வாழைக்காய், வெங்காயம். இப்போ வந்து முந்திரி பழம், அந்த கஸ்டர்ட் ஆப்பிள், அது வந்து சீசன் நிறையவே ஃப்ரெஷ்ஷாக வருது. ஊரில் உள்ள சின்ன மார்க்கெட்லேயுமே அது வருது. வெள்ளரிக்காய் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்காங்க. இங்கே எங்கள் சைடுலேயுமே காயெல்லாம் மார்க்கெட்டில் வாங்கினோன்னா மல்லி இலையும் கருவேப்பிலையும் கொசுரா கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.